எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு அதிகமாக இருக்கா? உங்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு என்னையோ யாரோ என்னை வந்து கழுத்தை என்ன ஆரம்பத்தாலும் பிடிச்சி குறவழி நசுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், உங்களுக்கு என்ன ஆரம்பத்தாலும் வந்து உடம்பு எல்லாம் போட்டு அழுத்துற மாதிரி ஒரு ஃபீல், எனக்கு வந்து ஒரு ஃப்ரீடமே இல்லை, எனக்கு என் லைஃப்பில் வந்துட்டு சுதந்திரமே இல்லாமல் மட்டும் தவிக்கிறது மட்டும் இல்லை, சூழ்நிலையும் என்னை போட்டு வந்து அமுக்குது, என்னால் சூழ்நிலைகளை வந்து உடைச்சு என்னோட சூழ்நிலைகளை வந்து மாற்றக்கூடிய திறனோ சக்தியோ எனக்கு இல்லை, நான் சூழ்நிலை கைதியாகவே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த மந்திரம் இன்னொன்று, இந்த ஹரித்திர கணபதியுடைய வழிபாடு உங்களுக்கு சால சிறந்த வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு இதை உடைக்கிறதுக்கு இந்த வழிபாடை விட பெஸ்ட்டான வழிபாடு எதுவுமே கிடையாது. ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஹரித்திர கணபதி வழிபாடு. இந்த ஹரித்திர கணபதி வழிபாடு எப்படி உங்களுக்கு வந்து பலனளிக்கும்? அதாவது எதிரிகளை வெல்றதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் சூழ்நிலை கைதியாக இருக்கிறீங்க, என் லைஃப்பில் வந்து நான் வந்து என்னுடைய சூழ்நிலையை தாண்டி வந்து நான் நினைச்ச மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்க முடியல, என்ன சூழ்நிலைகள் வந்து என்னை செயல்பட விடாமல் தடுக்குது, எனக்கு என்ன ஆரம்பத்தில் குறவழியை போட்டு நசுக்கிற மாதிரியோ யாரோ என்னை போட்டு அமுக்கிற மாதிரியோ ஒரு ஃபீல் வந்து என் வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்குன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கட்டாயம் சொல்யூஷன் கொடுக்கும்னு நான் நம்புறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளார முழுசா போவோம். ஃபர்ஸ்ட் இரண்டு சூட்சுமங்களோட ஆரம்பிக்கிறேன். வாராகி தாயோடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றி அடைகிறதுக்கும் வாராகி தாயோடைய அனுகிரகத்தை நீங்க எளிதாக வாங்குறதுக்கும் ஹரித்திர கணபதி ஒரு மிக முக்கியமான ஒரு தூண். அவரோட அனுகிரகம் இருந்ததுன்னா நீங்க வாராகி தாயோடைய அனுகிரகம் பெறலாம். இன்னொன்னு, தசமகா வித்யால ஏழாவது மகாவித்யாவான எட்டாவது மகாவித்யாவான பகலாமுகியோட அனுகிரகமும் பெறலாம். ஸோ பகலாமுகி தாயும் வாராகி தாய்க்கும் வந்து வித்யா கணபதியா வந்து இந்த ஹரித்திர கணபதி வர்றதுனால உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வித்யை. இதை வந்து நீங்க ரொம்ப நிச்சயம் தெரிஞ்சிருக்கணும் இந்த ஹரித்திர கணபதியை பத்தி. இவர் எப்படி உங்களுக்கு எதிரிகளை வெல்லவும் சூழ்நிலை கைதியா இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும் கணபதியோட தாத்பரியத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். கணபதி என்ன பண்ணுவாருன்னு காமனா ஒரு ரோல் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா கணபதிக்கும் இதே தான். நீங்க பல கணபதியோட ரூபம் பார்த்திருப்பீங்க. சித்தி கணபதினு ஒன்று பார்த்திருப்பீங்க, சக்தி கணபதியும் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் கணபதி இருக்காங்க. இந்த கணபதி எல்லாத்துக்கும் ஒரு காமன் பாயிண்ட் இருக்கு. எல்லா அம்பாளுக்கும் ஒரு காமன் பாயிண்ட், எல்லா சிவனுக்கும் சிவரூபங்களுக்கும் ஒரு காமன் பாயிண்ட் இருக்கிற மாதிரி கணபதிக்கு ஒரு காமன் பாயிண்ட் இருக்கு. அவர் நிலைத்தன்மைக்கு அதிபதி, ஸ்டெபிலிட்டிக்கு அதிபதி. அவருடைய சக்தியை வந்து உங்க வாழ்க்கையில ஒரு நிலைத்தன்மை, ஒரு stability கொண்டு வர்றது தான் அவருடைய இது. ஒரு ஸ்ட்ரக்சர், ப்ராப்பரான ஸ்ட்ரக்சர் கொண்டு வர்றது தான். இது இல்லாம நீங்க வந்துட்டு வாழ்க்கையில அச்சீவ் பண்ணவே முடியாது எதுவுமே. இப்போ கணபதி வந்து பூமி தத்துவத்தை குறிக்கிறார். இந்த பூமி எடுத்துக்குவோம். இந்த பூமி எந்நேரமும் நடுங்கிட்டே இருந்ததுன்னா நீங்க வந்து ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாதுல்ல. இப்ப ஜப்பானோட லைஃப்ல எடுத்துக்கங்க, அவங்களாம் பாவம் இல்லை, நான் ஆரம்பத்தால அவங்களுக்கு எர்த்குவேக் வந்துட்டே இருக்கும், அதுக்கு அடாப்ட் ஆயிட்டாங்கனால அது கஷ்டம் தானே. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் இந்த பூமி நிலைத்தன்மையா இருந்தா தான் பூமி, கரெக்டா? அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நிலைத்தன்மைங்கிறது ஒரு இன்னவிட்டபிளான எலமெண்ட். நிறைய பேர் அதை யோசிக்கிறதே கிடையாது. இதனாலதான் கணபதியோட வழிபாடுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஏன் அந்த வழிபாடுக்கு முக்கியத்துவம் இருக்குன்னா, அந்த நிலைத்தன்மை இல்லாம நீங்க வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரே இருக்காது. நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டுக்கு பக்கத்துல நிலநடுக்கம் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்க வீட்டை கட்டவே முடியாது. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையை ஆட்டம் காணாம இருக்கிறதுக்கே முதல்ல கணபதி வேணும், கணபதியோட சக்தி வேணும். உங்களுக்கு இயல்பா அந்த நிலைத்தன்மை இருக்கு, stability இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய பேர்த்துக்கு அது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு நிலைத்தன்மை இல்லாம இருக்கும். அந்த நிலைத்தன்மை ஆழமா ஊர்ஜிதம் செய்யறதா கணபதி. இது வந்து ரொம்ப ஃபண்டமெண்டல். இது நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதனாலதான் கணபதி வெற்றிக்கான கடவுள் சொல்றாங்க. இந்த stability இருக்கும்போது வெற்றிங்கிறது இயல்பா வரும். நீங்க காரியத்தை சாதிக்கிறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்டான எலமெண்ட். இது ஒண்ணு மட்டுமே லைஃபுக்கு போதாது, ஆனா இது இல்லாம உங்களால வெற்றி அடையவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எலமெண்ட் தானே stability. அதுதான் நான் சொல்ல வரேன். இப்பதான் வாராகி தாய் இதுல என்ட்ரி ஆறாங்க. எப்போ நீங்க இந்த நிலைத்தன்மையை வந்து கொண்டு வந்துட்டீங்கன்னா வாராகி தாய் வந்து எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கான சூட்சுமத்தையும் சக்தியும் உங்களுக்கு கொடுப்பா, திறமையும் உங்களுக்கு கொடுப்பா. ஆனா அதோடைய ஆரம்ப புள்ளி இந்த ஹரித்திர கணபதி. இந்த ஹரித்திர கணபதியோட வழிபாடு இதை செய்யும். இரண்டு, உங்களுக்குள்ளார வந்து ஒரு தெளிவை கொண்டு வருவார், கிளாரிட்டி ஆஃப் மைண்ட். இது வந்து ஹரித்திர கணபதி கொண்டு வர வல்லவர். தெளிவான மனம் இருக்கிறவங்க எதிரிகளை வந்து ஜெயிக்கிறது மிக எளிது. ஸோ இதை வந்து ஊர்ஜிதம் பண்றாரு. ஸோ ரெண்டு விஷயங்கள் வந்து ஊர்ஜிதம் பண்றாரு கணபதி. என்ன பண்றாரு ஹரித்திர கணபதி? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நிலைத்தன்மையை கொண்டு வராரு. இரண்டு, தெளிவான மனநிலையை வந்து கொண்டு வராரு. இந்த மனநிலை தெளிவா இருக்கும் போதும் உங்களுக்குள்ளார நிலைத்தன்மை இருக்கும் போதும் உங்களை எதிரிகள் ஜெயிக்கிறது கடினமாகும். அதுக்கப்புறம் வாராகி தாயோடைய எலமெண்ட் வரும். அடுத்த வீடியோல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வாராகி தாயோடைய தாத்பரியம் வந்து விளக்கியிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க. பட் இந்த வீடியோல வந்து ஹரித்திர கணபதி வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். அவருடைய மந்திரம் என்னங்கிறது தெரிஞ்சுக்குவோம். ஹரித்திர கணபதியோடைய பீஜ மந்திரம் கம் கிளௌம். இதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். கம்ங்கிறது கணபதியோட பீஜ மந்திரம். காமனாவே எல்லா கணபதி, எந்த கணபதியோட ரூபத்துக்கும் நீங்க கம்ங்கிற பீஜ மந்திரம் சொல்லலாம். பட் கிளௌமும் சேர்த்து வருது. ஆனா இதுல ஒரு காமெடி என்னன்னா, வாராகி தாயோட பீஜ மந்திரம் கிளௌம், அதே சமயத்துல கணபதியோட பீஜ மந்திரமும் கிளௌம். காளிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிளீம்னு ஒரு பீஜ மந்திரம் இருக்கு, அது கிருஷ்ணருக்கும் பொருந்தும். கிருஷ்ணருக்கும் கிளீம் தான் பீஜ மந்திரம். அந்த மாதிரி உங்களுக்கு இவரோட பீஜ மந்திரமும் வந்து கிளௌம் தான். அதே சமயத்துல வந்து வாராகி அம்மாவோட பீஜ மந்திரமும் கிளௌம். இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி பலன் பெறுவீங்கன்னு நம்புறேன். கம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலைத்தன்மையை கொடுக்கக்கூடியது. கிளௌம்ங்கிறது எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவக்கூடிய பீஜ மந்திரம். ஸோ இந்த பீஜ மந்திரத்தோட உச்சரிப்பை நம்ம பார்ப்போம், வாங்க போலாம். கம் கிளௌம் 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 கம் கிளௌம்.
இந்த பீஜ மந்திரத்தை ரெகுலராக சொல்லி பலன் பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பீஜ மந்திரத்தை சொல்ல சொல்ல நீங்கள் வாழ்க்கையில் எதிரிகளை வெல்வது உங்களுக்கு எளிதாகிக்கிட்டே இருக்கும். எதிரிகளோட தொல்லை உங்கள் வாழ்க்கையில் குறைய ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் எதிரிகளே உங்கள் லைஃப்பில் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையை நீங்கள் எட்டுவீங்கன்னு நான் நம்புறேன். ஆனால் இந்த விஷயத்தை, எதிரிகளை வெல்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தாய் வாராகியோடைய வீடியோ போய் பாருங்க. அதே சமயத்துல நான் வந்து பீஜ மந்திரங்கிற பாருங்க, உங்களுக்கு எதிரிகளை வெல்வது எப்படி அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து நான் கண்டக்ட் பண்ண போறேன். இந்த கோர்ஸை வந்து யார் யாரெல்லாம் வந்து நீங்க கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்கிட்ட வந்து நீங்க கிளாஸஸ்க்கு ஆன்லைன் கிளாஸஸ் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இது பார்த்த உடனே, நான் வீடியோ பார்த்த உடனே ஒரு சில பேருக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு நீங்க ஃபோன் போட்டு எங்கிட்ட வருவீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா எனக்கு தீட்சை கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா வந்து நிறைய பேர் வர்றதுனால வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டமா இருக்குது. ஸோ இதுக்கு நான் ஒரு ஐடியா என்ன வச்சிருக்கிறேன்னா, கிளாஸஸ் மாதிரி பிரிச்சுக்கலான்ட்டுக்காக வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு டாபிக்கும் நான் பேசிட்டு இதுக்கு ஆன்லைன் கிளாஸ், இதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் பீஜ மந்திரம் வந்து பீஜ மந்திரம் மூல மந்திரம் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மந்திரத்துக்கு 1000 to 1500 ரூபா வரைக்கும் வாங்குறேன். நான் பழைய சேனல் வச்சிருந்த போதும் அதே காஸ்ட் தான், இப்போ அதே காஸ்ட் தான். எந்த விதத்துலையும் நான் மாத்தல, ஏத்தவும் இல்லை இறக்கவும் இல்லை, அதே காஸ்ட் தான். ஒரு வருஷமாகி ஒரு துளி கூட நான் சேஞ்ச் மாத்தல ரேட்டு. இப்போ இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு அன்அஃபோர்டபுளா இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ஆன்லைன் கிளாஸ்ல ஒரு பெனிஃபிட் என்ன, நீங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு மந்திரங்களும் அதிகமா கிடைக்கும், உங்களுக்கு வேல்யூவும் ஜாஸ்தி, பட் அதே சமயத்துல கொஞ்சம் காஸ்ட்டும் குறைவா இருக்கும். ஸோ எனக்கு என்னன்னா, மாஸ் நிறையா பேர்த்துக்கு அதை செய்யும் போது நான் வந்து கம்மியான காசுக்கும் கொடுக்கலாம், அதே சமயத்தில் உங்களுக்கு நான் வேல்யூ அதிகமாக கொடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு வின் வின் மாதிரி. இப்போ நான் அதனால தான் வந்து நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ நான் முன்னெடுத்திருக்கேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த எதிரிகளோட தொல்லையை வெல்லணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. அத்துடன் நான் அந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோ தாய் வாராகி எதிரிகளை வெல்றதுக்கான அடுத்த பாதி ஈக்குவேஷன் வந்து அவங்க வச்சிருக்காங்க. இந்த அடுத்த பாதி ஈக்குவேஷன், எதிரிகளை வெல்றதுக்கான ஈக்குவேஷன் என்ன அப்படிங்கிறத நான் அதில் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை போய் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்து நீங்க வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு வியூ பாயிண்டோட நீங்க வந்து என்ன அணுகுவீங்கன்னு நம்புறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.